తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
திருநீர் மலையிலிருந்து திருக்கடல் மல்லைக்கு எழுந்தருளி அங்கே தலசயனத்து உறைவாரை மங்களாசாசனம் செய்து அருள்கின்றார் திருமங்கை ஆழ்வார். பாராயது உண்டுமிழ்ந்த பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய்க்கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புனர்மருதம் இர நடந்த பொன்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. உலகங்களை உண்டு பின்பு வெளிப்படுத்தியவன், பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அமிர்தம் போன்றவன், குதிரை வடிவில் வந்த கேசிகனை அழித்தவன், என் தலைவனான அவன் பவழத்தூண் போன்றவன், என்னை தாங்கும் தூணவன். ஆனாலும் என் அன்பினால் பவளம் போல் தேய்ந்து விடுவான். அடியார்கள் மனத்தில் தோன்றி வளரும் கரும்பு போன்றவன், குவலாய பீடம் என்ற யானையின் கொம்பை முறித்த சிங்கம் போன்ற தலைவன், மருத மரங்களை சாய்த்தவன், கஜேந்திரனின் துயர் நீக்கியவன், கற்பகம் போல் வேண்டியதை அருளும் பகவானை திருக்கடல் மல்லையிலுள்ள தலசயனத்தில் கண்டேன் என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் இங்கு கூறப்பட்ட சம்பவங்கள் அனைத்தையும் நாம் ஏற்கனவே விளக்கமாக பார்த்திருக்கின்றோம். திரும்ப திரும்ப ஆழ்வார் இவற்றை கூறுவது திசை மாறிய நிலையில் சென்று கொண்டிருக்கும் மண்ணுலக மாந்தரை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான். நல்ல செய்திகளை திரும்ப திரும்ப படிப்பதும் கேட்பதும் தவத்திற்கு நிகரானது ஆகும். கானகம் செல்லாமலேயே நம்மை தவசிகளாக்கும் முயற்சியில்தான் ஆழ்வார் பகவானின் பெருமைகளை திரும்ப திரும்ப நம் நினைவுக்கு கொண்டு வருகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டு பட்டு பொய்நூலை மெய்நூல் என்றென்றும் ஓதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே.
பொல்லாங்கு செயல்களை செய்து பிறருக்கு சேவகம் செய்து உண்மைக்கு புறம்பான சமய நூல்களை மெய்யான நூல்கள் என்று எண்ணி படித்து அழிந்து பாழாக போகாமல் உய்ய வாருங்கள். எனக்கு தந்தையானவன் என் போன்றோர் வணங்கும்படி எளியவனாய் இருப்பவன், அடியார்கள் போற்றும் வேதத்தின் பொருளானவன், காளமேகம் போன்ற நிறமுடைய எங்கள் தலைவன், திருநின்ற ஊரில் முத்துத்திரள் போல் குளிர்ச்சியாய் இருப்பவன், காண்டவ வனத்தை தீக்கிரைக்காக்கிய பகவான் கடல் மல்லை பூமியில் பள்ளி கொண்டிருப்பதை கண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. மக்களுக்கு கெடுதல்களை உண்டாக்கும் ஏமாற்று, பொய், களவு, பொய் சாட்சி போன்றவைகளை செய்பவர்களாக மனிதர்கள் இருக்கின்றார்கள். பொய்யான சமய நூல்களை நம்பி அதல பாதாளத்தில் விழுகின்றவர்களும் இங்கு உண்டு. இப்படியெல்லாம் செல்பவர்களை பாழாய் போனவர்கள் என்று ஆழ்வார் அடையாளம் காட்டுகின்றார். இப்படி பாழாய் போகாமல் உண்மை தத்துவத்தை விளக்கும் வேதத்தின் தலைவனான ஸ்ரீமன் நாராயணன் திருக்கடல் மல்லையில் எழுந்தருளி இருக்கின்றான். அவன் மீது மனத்தை செலுத்துங்கள். பாழாய் போனவர்கள் என்ற அவப்பெயரை நீக்கிக் கொள்ளுங்கள் என்று இப்பாசுரம் மூலம் திருமங்கையாழ்வார் அறிவுறுத்துகின்றார். உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகு உய்ய நின்றானை அன்று பேச்சுவிடம் பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீகானில் தடம்பருகு கருமுகிலை தஞ்சை கோயில் தவநெறிக்கு ஓர் பெருநெறியை வையம் காக்கும் கடும்பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழி சூழ் கடல் மல்லை தலை சயனத்தே. உலகம் இயங்க பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூன்று வடிவில் பிரிந்து பிரளய காலத்தில் ஒன்றாக இணைந்து நிற்பவன். கண்ணனாக அவதாரம் எடுத்த பொழுது பூதனையின் விஷம் தோய்ந்த பாலை அருந்தியவன். கன்றுகளை திறமையாக மேய்த்து விளையாட வல்லவன். கன்றுகளை தண்ணீர் குடிக்க வைக்க முதலில் தண்ணீர் குடித்து காட்டியவன். காளமேகம் போன்றவன். தஞ்சை ஆலயத்தில் எழுந்தருளி தன்னை அடைவதற்கு நெறியாய் இருப்பவன். உலகம் காக்க குதிரை மீது கல்கியாய் அவதரிக்கப் போகின்றவன். இத்தகைய பெருமைகள் உள்ளவனை சோலைகள் சூழ்ந்த கடல் மல்லையில் தலசயனத்தே நான் தரிசித்தேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் நம் கண் முன்னே நிறுத்துகின்றார். திரேதாயுகத்தில் ஸ்ரீராமனாக தோன்றி ராவணன், மாரீசன், வாலி மற்றும் பல அசுரர்களை பகவான் அழித்தார். துவாபர யுகத்தில் கிருஷ்ணனாக அவதரித்து துரியோதனன் கூட்டத்தார், கம்சன், சிசுபாலன், ஜராசந்தன் போன்ற கொடியவர்களை அழித்து முடித்தார். மேலும் ஹிரண்யகசிபு மற்றும் கணக்கற்ற அசுரர்களை திருமாலின் அவதாரங்கள் அழித்திருக்கின்றன. இக்கலியுகத்தில் கல்கியாக அவதரித்து அதர்மத்தை அழிப்பார் என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே ஆழ்வார் எல்லோருக்கும் தெரிவிக்கின்றார். அதர்மம் புரிகின்றவர்கள் எவ்வளவு சிகரத்தில் தற்பொழுது காட்சி அளித்தாலும் அவர்கள் அடக்கப்படுவார்கள் அல்லது அழிக்கப்படுவார்கள் என்பது இப்பாசுரத்தின் உட்பொருள் ஆகும். பேய்த்தாயை முளை உண்ட பிள்ளை தன்னை பிணை மறுப்பின் கருங்களிற்றை பிணைமான் நோக்கின் ஆய்த்தாயர் தயிர் வெண்ணெய் அமர்ந்த கோவை அந்தணர் தம் அமுதத்தை குரவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றம் ஏந்தி காத்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேய்க்குணம் கொண்ட பூதனை தாய் வேஷத்தில் வந்து பாலூட்ட அதையும் உண்ட குமாரன் கருத்த யானை போன்றவன். மான்விழி யசோதையின் தயிர் வெண்ணையில் ஆசை கொண்ட தலைவன். வேதியர்க்கு அமிர்தம் போன்றவன். முன்பு குரவை கூத்தும் குடக்கூத்தும் ஆடியவன். பசுக்கள் துன்பமடையா வண்ணம் கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்தவன். என்னை ஆட்கொண்ட இத்தகு பெருமைகளுக்கு உரியவனை சோலைகள் சூழ்ந்த கடல் மல்லை தலசயனத்தில் கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் நமக்கு நினைவுபடுத்துகின்றார். அவை யாவையும் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். அத்தகையவன் என்னை ஆட்கொண்டான், திருக்கடல் மல்லையில் அவனை தான் கண்டு கொண்டதாக ஆழ்வார் கூறுகின்றார். இதிகாச காலங்களிலும் புராண காலங்களிலும் பல அற்புத செயல்களை செய்தவனை நான் இத்தலத்தில் கண்டுகொண்டேன் என்று கூறுவது நம்மையும் கண்டுகொள்ளச் செய்ய அவர் கொண்ட திருவுள்ளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூதனையை மாய்த்தது, கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்தது எல்லாமே உலக நலனுக்காக பகவான் செய்த அற்புத செயல்கள். அவனே திருக்கடல் மல்லையில் அற்புதங்கள் செய்ய பள்ளி கொண்டிருக்கின்றான்.
இங்கே அற்புதம் என்று கூறுவது நம்முடைய பாவ மூட்டைகளை சாம்பலாக்கி நம்மை ஈர்த்து கொள்ளவே அவன் அங்கே எழுந்தருளி இருக்கின்றான் என்பது உட்பொருள் ஆகும். பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ பாலகனாயாலிலையில் பள்ளி இன்பம் ஏய்ந்தானை இலங்கு ஒளி சேர் மணிக்குன்று அன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதில் சென்று அப்பொய்யறைவாய் புகைப்பெய்த மல்லர் மங்கக் காய்ந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழி சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. சக்கர வடிவில் வந்த அசுரன் சிதறும்படி திருப்பாதங்களால் உதைத்தவன், ஆலிலையில் பாலகனாய் பள்ளி கொண்டவன், மணிக்குன்று போல் அழகும் மலைபோல் உறுதியான நான்கு தோள்களையும் உடையவன், பூமாதேவியின் தோள்களோடு அணைந்தவன், பாண்டவர் தூதனாக சென்று துரியோதனன் செய்த வஞ்சனையான நிலவரையின் உள்ளே இருந்த மல்லர்கள் அழியும்படி கோபம் கொண்டவன். இத்தகைய பெருமைகள் கொண்ட தலைவனை கடல்மல்லை தலசயனத்திலே கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் நம் கண்முன் நிறுத்துகின்றார். கம்சன் மல்லர்களை வஞ்சனையாக நிற்க வைத்து கண்ணனை கொல்ல முயன்றான். அந்த மல்லர்களை பகவான் அழித்தார். அதேபோல் துரியோதனனும் செய்தான். பாண்டவர்களுக்கு பாதிராஜ்யத்தை கொடுத்து சமாதானமாக போகாவிட்டால் யுத்தகலத்தில் அந்த ராஜ்யத்தை பெறுவார்கள் என்று கண்ணன் எச்சரிக்கை செய்தார். அதை கேட்ட திருதராஷ்டிரன் பயந்து போனான். புத்திரபாசம் கொண்ட அவன் கண்ணன் சொல்கின்றபடி செய் என்று மன்றாடினான். சபையில் இருந்த பெரியோர்களும் அப்படியே செய்யும்படி சொன்னார்கள். துரியோதனனின் தாய் காந்தாரி சபைக்கு வந்து அவளும் புத்திமதி கூறினாள். எல்லோரும் தன்னை குறை கூறுவதற்கு காரணம் இந்த கண்ணனே என்று கோபம் கொண்ட துரியோதனன் நிலவரையில் மல்லர்களை நிறுத்தி கண்ணனை அழிக்க நினைத்தான். ஆனால் அவன் முயற்சி பலிக்கவில்லை. கண்ணன் கூறியது போல் யுத்தகலத்தில் அந்த துரியோதனனை அழித்து பாண்டவர்கள் ராஜ்யத்தை பெறும்படி செய்தார் கண்ணன். இதனையே ஆழ்வார் இந்த உலகம் அறியுமாறு இப்பாசுரத்தில் கூறியுள்ளார். அதர்மம் புரிவோர் யாராக இருந்தாலும் அழிக்கப்படுவார்கள் என்பது இதன் உட்பொருள் ஆகும்.